எல்லாருமே என்ன கேட்டுக்கிறாங்கன்னா எனக்கு சுகர் இருக்கு உனக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும் ஸோ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா மூணு பேருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம டயட்ல நம்ம அதிகமா இந்த ஃபைபர் கண்ட் எப்போ நம்ம குறைச்சி சாப்பிட்றோமோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அடுத்தது அறுசுவைகளை அடிப்படையாக வச்சு பஞ்சபூதத்தையும் அடிப்படையாக வச்சுனா ஒரு நோய் ஒருத்தருக்கு வர்றது அதை எப்படி நம்ம சரி பண்றோம் புளிப்பு நிறைய பேருக்கு பிடிக்கும் புளிப்பு விரும்பி சாப்பிடுவாங்க ஆனா இந்த துவர்ப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா இதை சாப்பிடுறது கிடையாது பாவக்காய் ஜூஸ் நான் டெய்லி குடிக்கிறேன் சோ இந்த கான்செப்ட்லாம் என்னன்னா அதோட துவர்ப்பு கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவேன் ஓகே அப்பதான் நேச்சுரலாவே நமக்கு பீட்டா செல்ஸ் ஆக்டிவேட் ஆகும் இன்சுலின் எக்ரீட் ஆகுது கடுக்காய் நெல்லிக்காய் தாண்டி காய்ன்னு சொல்றோம் ஓகே ஏன்னா வந்து டேனி டேனின்னா துர்ப்பு சுவை இருக்கக்கூடிய டானிக் ஆசிட் அதுவே இருக்கு அதுதான் பேசிக்கா பேசிக் ஒரு மெடிசன் வந்து எனக்கு எல்லாம என்ன சொங்கன்னா ஒயிட் சு கூடாது நாட்டு சக்கரை தான் எடுத்துக்கணும் இல்ல சில பேர் ஹனி எடுத்துக்கோங்க இப்போ ஹனியும் எடுத்துக்கூடாது சுகர் ஃப்ரீ எடுத்துக்கணும் என்னதான் சாப்பிட்றது இந்த சுகருக்கு ஒரு ஆப்போசிட்டா ஒன்று இருக்கு வேணும் இல்லை இருக்கு இருக்கு ஆக்சுவலி தேநீர் அப்படின்னா ஒரு மூலிகையை நம்ம கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்றோம்ல அதனோட சாறு மட்டும் கொதிக்க வச்சு குடிக்கிறது தான் தேநீர் பால் சேர்க்கவே கூடாது ஒரு சுகர் பேஷண்ட் வராங்க இல்லை சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க கூட என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம் வணக்கம் ஓப்பன் மீதி வியூவர்ஸ் வணக்கம் வாரம் வாரம் வந்து புதுசு புதுசாக ஒரு டாக்டர் கூட இன்ட்ராக்ட் பண்ணிருக்கோம் அதே மாதிரி இன்னைக்கு கான்வர்சேஷனில் சித்தா டாக்டர் நித்யா அவங்க கூட தான் இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம் வணக்கம் டாக்டர் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கேன் ஸோ இன்னைக்கு கான்வெர்சேஷன்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நான் கேட்க போறேன் ஸோ டயபெட்டிஸ் வந்து இது ஒரு வியாதியா இல்லை அது என்ன அது வந்தாலே ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடல்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்ஸ்னால் டிஃபிஷியன்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி ஸோ இந்த மாதிரி ஒரு குறைபாடு இன்சுலின் வந்து நமக்கு கம்மியா இருக்கிறது தான் அப்போ அந்த இன்சுலின் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம உடல்ல இல்ல இது ஒரு பாயிண்ட் செகண்ட் என்ன ஆகுதுன்னா அது மீடியம் மாதிரி இருக்கக்கூடிய நம்ம பாடியில ஒவ்வொரு செல்லுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் இன்சுலின் லெவல் குறைய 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 என்ன ஆகுதுன்னா இந்த டயபிட்டிஸ் பிளட்ல வந்து குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆயிட்டே ஓகே சோ இதுதான் நம்ம வந்து ஒரு டயபட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோமே தவிர இது ஒரு தீர்க்கவே முடியாத ஒரு பெரிய வியாதி அந்த மாதிரி கிடையாது ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய யங் அடல்ஸ்க்குமே இது வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம் ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறோம் தேர்ட்டி இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கும் இந்த இன்சுலின் வந்து நமக்கு டிஃபிஷியன்சி வருது ஸோ அது வந்து சுகர் அப்படின்னு சொல்கிறோம் இப்போ எல்லாருமே என்ன கேட்டுக்கிறாங்கன்னா எனக்கு சுகர் இருக்குது உனக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும் ஸோ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா மூணு பேருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ ரொம்ப ஈஸியாக இது வந்து மூணே ஒரு ஃபார்முலா மாதிரி தான் இது நம்மளுடைய டயட்டு அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் தென் வேணும்னா மெடிசன்ஸ் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது பேசிக்கா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸோ இதுல இந்த மூணு ஃபார்ம்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னாவே ஈஸியா டயபெட்டிஸ்ல இருந்து ஆகும் ஓகே சோ நான் வந்து டயபட்டிஸ் சொல்லும் வந்து ஒரு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் பட் இப்போ இருக்க டேர்ம்ஸில் வந்து எந்த சின்ன பசங்களாக இருந்தாலும் கட்டியோ சுகர் கார்போஹைட்ரேட் சுகர் இருக்குது அதில் இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஜென்சி டேம் மாதிரி ஆயிடுச்சு ஸோ எந்த ஐ மீன் எந்த லைஃப் இருந்து சுகரை கட் பண்ணணும் யார் யாரெலாம் வந்து இதெல்லாம் குறைச்சிக்கலாம் எந்த ஏஜ் இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்ல முடியுமா ஓகே இப்போது இதில் ஃபுட்டு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கேட்ட மாதிரி இந்த கார்போஹைட்ரேட்னு சொல்கிறோம் ஸோ நிறைய மாவு சத்து சாப்பிட தான் சுகர் வருது அது வந்து உண்மையான கூற்று அப்படின்னு சொல்லலாம் நம்ம டயட்ல நம்ம அதிகமாக இந்த ஃபைபர் கண்டென்ட் எப்போ நம்ம குறைச்சி சாப்பிட்றோமோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஓகே ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா டைமுக்கு நம்ம வந்து சாப்பிடாம ஃபுட்டு ஸ்கிப் பண்றோம் இல்லைங்களா காலையில பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காம சிலர் விட்டுருவோம் ஸோ நான் வந்து வெயிட் லாஸ் பண்றேன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது எனக்கு ஹேபிட்டே கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு இன்னொரு விஷயம் இந்த கார்போஹைட்ரேட் சொல்கிற ஒரு விஷயத்துல நம்மளோட ஃபுட் அப்படின்னா காலையில் டிஃபன் என்னங்க சாப்பிட்றீங்க பிரேக்ஃபாஸ்ட் என்னங்க சாப்பிட்டீங்க இட்லி தோசை இட்லி தோசை ஸோ அப்படி இந்த மாவு பொருளை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வருவோம் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த மாவு பொருள்னு சொல்லும்போது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம் கரெக்ட் ஸோ ரெடி ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணோம்னா ஒரு டூ வீக்ஸ் வரைக்குமே அதை ஸ்டோர் பண்ணி வச்சு திரும்ப திரும்ப நம்ம சாப்பிட்றதுனால அதில் புளிப்பான ஒரு தன்மை இருக்கும் என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஃபெர்மெண்டேஷன் ஆகிட்டே இருக்கும் புளிப்பு சுவை எடுக்க எடுக்க நிச்சயமா நமக்கு வந்து சுகர் மட்டும் இல்லை அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பாடியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் கேட்ட மாதிரி சுகர் அப்படின்னு சொல்லும் போது ஸ்வீட் மட்டும்தான் நிறைய சாப்பிட்றதுனால சுகர் வருமா அப்போ நம்ம அறுசுவைன்னு சொல்றோம் சித்த மருத்துவத்தோட கோட்பாடு எப்படின்னா ஒரு டிசீஸ் வருதுன்னா நம்மளுடைய மூன்று தோடங்கள் அப்படின்னு சொல்றோம் வாதம் பித்தம் கவம் இதை அடிப்படையாக வச்சு அடுத்தது அறுசுவைகளை அடிப்படையாக வச்சு பஞ்சபூதத்தையும் வச்சு தான் ஒரு நோய் ஒருத்தருக்கு வர்றது அதை எப்படி நம்ம சரி பண்றோம் இதை அடிப்படையாக வச்சு தொண்ணூத்தாறு தத்துவங்கள் தான் வச்சு ஒவ்வொரு நோயும் நம்ம காணிச்சு அதை வந்து கியூர் பண்றோம் அந்த அடிப்படையில் இந்த அறுசுவை பார்க்கும்போது நம்ம வந்து நிறைய இனிப்பு சாப்பிடுவோம் புளிப்பு நிறைய பேருக்கு பிடிக்கும் புளிப்பு விரும்பி சாப்பிடுவாங்க ஆனா இந்த துவர்ப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா இதை சாப்பிடுறது கிடையாது கசப்பு குடிப்பா சுகர் இருந்தா டைரக்டா கசப்பு சாப்பிடணும்னு நினைப்பாங்க பாவக்காய் ஜூஸ் நான் டெய்லி குடிக்கிறேன் சோ இந்த கான்செப்ட் எல்லாம் என்னன்னா அதோட துவர்ப்பு கொஞ்சம் சேர்த்து சாப்பிடணும் ஓகே அப்போதான் நேச்சுரலாகவே நமக்கு பீட்டா செல்ஸ் ஆக்டிவேட் ஆகும் இன்சுலின் செக்ரேட் ஆகுது ஸோ இதுதான் ஒரு சீக்ரெட்னே சொல்லலாம் நீங்க வந்து கசப்புவே சாப்பிட்டுட்டே இருந்தீங்கனாலும் நம்ம பாடியில் வந்து நிறைய டாக்ஸின் சேரும் செல்ஸ் வந்து டீஜென்ரேட் ஆக சான்சஸ் இருக்கும் டைஜஷன் ஆகாது நிறைய பாருங்க டெய்லி பாவக்காய் ஜூஸ் குடிச்சோம்னா லூஸ் மோஷன் போயிட்டே இருக்கும் சுகர் லெவல் எனக்கு குறையவே இல்லைன்னு சொல்லுவாங்க அதோட ஒரு சீக்ரெட் என்னன்னா கூட கொஞ்சம் தோற்பு சேர்த்து சாப்பிடணும் துவர்ப்புனா என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னா துவர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கசப்பு சுவை வந்து தெரியும் நமக்கு எல்லாமே தெரியும் இந்த துவர்ப்பு சுவை எது எதெல்லாம் மறைஞ்சிருக்கு முக்கியமாக இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் துவர்ப்பு சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உணவு முறையில் நம்ம பார்க்கும்போது வாழைப்பூ எடுக்கணும் ஸோ அதுக்கு தான் பெண்களை பொறுத்த வரைக்குமே நிறைய சொல்லுவோம் யூட்ரஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் எங்கேயாவது நமக்கு ப்ளீடிங் இருந்துச்சுன்னா பேசிக்காக சித்தா மருத்துவத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே தூர்ப்பு சுவை இருக்கக்கூடியதான் டேனின் அப்படின்னு சொல்லுவாங்க பேசிக்கா நீங்க சாப்பிடக்கூடிய திரிஃபிலா சூர்ணம் நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் இதுதான் சாப்பிடுவாங்க திரிஃபிலா சூர்ணம் பத்தி தெரியாதவங்க இந்த திரிஃபிலா சூரணம் அப்படின்னு சொல்றது தோற்பு சுவை இருக்கிறது தான் இதுல வந்து மூன்று மூலிகைகள் இருக்கக்கூடியது கடுக்காய் நெல்லிக்காய் தாண்டிக்காய்ன்னு சொல்றோம் ஓகே இதுல வந்து டானின் டேனின்னா தோற்பு சுவை இருக்கக்கூடிய டேனிக் ஆசிட் அதுல இருக்கு அதுதான் பேசிக்கா பேசிக் ஒரு மெடிசன் இப்போ வந்து எனக்கு சுகர் இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டிய மெடிசன் பார்த்தோம்னா த்ரிஃபுலாச்சூர்ணம் ஓகே அதில் தான் பேசிக்காக நமக்கு வந்து துவர்ப்பு சுவை இருக்குது அதே மாதிரி தான் இப்போ துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய மூலிகைகளோ இல்லை காய்கறிகளோ நம்ம சாப்பிடும்போது இன்டர்னல் ப்ளீடிங் எங்கே இருந்தாலும் அது அரெஸ்ட் ஆகிடும் கை பைல்ஸ் இருக்குது இல்லை யூட்ரஸில் நிறைய எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குன்னா அது அரஸ்ட் ஆகும் அதே மாதிரி தான் இப்போ வாழைப்பூ நம்ம சாப்பிட்றோன்னா நம்ம பாடியில் நேச்சுரலாக இன்சுலின்ஸ் க்ரீட் ஆகும் அடுத்தது நம்ம மறந்த ஒரு விஷயம் சுண்டக்காய் இது மறந்துட்டோம் சுண்டக்காய் உணவுல நிறைய சேர்த்துக்கணும் வாழைத்தண்டுல வந்து தோற்பு சுவை இருக்கு சோ வாழைத்தண்டு நம்ம உணவுல சாப்பிட்டுக்கணும் பிரண்டை பிரண்டை துவையலா நம்ம வந்து சாப்பிடறது அதுக்கப்புறம் அத்தி பழம் இல்ல அத்தி பிஞ்சு சொல்லுவோம் அத்தி பிஞ்சு இது எல்லாமே உணவுல சாப்பிடணும் முக்கியமாக இந்த கொட்டைப்பாக்கு சொல்லுவோம் கேள்விப்பட்டிருக்கா இல்லையா இந்த கொட்டைப்பாக்கு தான் ஒரு எக்ஸலன்ட் சோ எங்க துவரப்புல பாத்தோம்னா இந்த கொட்டைப்பாக்கை வச்சு ஒரு சூர்ணம் கொடுக்கறோம் அது கஷாயம் மாதிரி நம்ம எடுக்கும்போது டெய்லி காலையில எம்டி ஸ்டோமக்ல எடுக்கணும் அதனோட கொட்டைப்பாக்கோட இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து நம்ம கஷாயமா குடுக்கும்போது எக்ஸலன்ட் ஒரு ரிசல்ட் இருக்கும்னு சொல்லலாம் இல்லைங்க இப்போ அந்த மெடிசன் என்னால எடுக்க முடியலன்னா டெய்லி ஒரு கொட்டைப்பாக்கு நைட்டு தண்ணியில ஊற வச்சிடணும் கொட்டைப்பாக்கு நல்ல குண்டா இருக்கும் ஆமா உடைச்சு நம்ம தண்ணியில ஊற வச்சிட்டு ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டோமக்ல நல்லா பாயில் பண்ணிட்டு அது மட்டும் குடிச்சுட்டே வந்தாலே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும் சுகர் லெவல் இன்சுலின் போட்டுட்டு இருக்கவங்களாம் கூட இதுல இருந்து ரிவர்ஸ் துவர் சுவைன்றது ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுதுன்னு சொல்லலாம் சுகர் லெவல குறைக்கிறது நீங்க ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிப்ஸ் சொல்லிருக்கீங்க ஸோ இப்போ நான் வந்து எப்படின்னா காலையில ஒரு டீயோ ஒரு காஃபியோ வந்து எனக்கு கண்டிப்பாக டூ ஸ்பூன் சுகர் இல்லாம நான் குடிக்கவே மாட்டேன் இப்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா ஒயிட் சுகர் எடுத்துக்கக்கூடாது நாட்டு சக்கரை தான் எடுத்துக்கணும் இல்லை சில பேர் ஹனி எடுத்துக்கோங்க இப்போ ஹனியும் எடுத்துக்கூடாது சுகர் ஃப்ரீ எடுத்துக்கணும் என்ன தான் சாப்பிட்றது இந்த சுகருக்கு ஒரு ஆப்போசிட்டாக எதாவது ஒன்று இருக்குது வேணும் இல்லை இருக்குது இருக்குது இப்போ காலையில் டீ காஃபி குடிக்கிறதே ஒரு ஹேபிட்டாக நம்ம வச்சுருக்கோம் டீ அப்படின்னா டீன்னு சொல்லும்போது பாலோடு சேர்த்து அந்த டீ பவுடரை போட்டு குடிக்கணும் ஆக்சுவலி தேநீர் அப்படின்னா ஒரு மூலிகையை நம்ம கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணுறோம்ல அதனோட சாறு மட்டும் கொதிக்க வச்சு குடிக்கிறது தான் தேநீர் பால் சேர்க்கவே கூடாது பால் சேர்த்து அது பேரு பாயாசம் சொல்றோம் அது ஸ்வீட் எல்லாம் போட்டுருவோம் இல்லைங்களா தேநீர் உண்மையாலும் ஒரு ஒரு மூலிகையோட நம்மளுடைய அந்த மொத்த சத்துக்கள் நமக்கு வரணும்னா அது நல்லா பாயில் பண்ணிட்டு அப்படி ஃபில்டர் பண்ணி குடிக்கிறோம் வேணும்னா நம்ம வந்து அதுல ஸ்வீட் ஹனி சேர்க்குறீங்களோ இல்ல லெமன் ட்ராப்ஸ் கொஞ்சம் சேர்த்து அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் சோ அந்த மாதிரி எம்டி ஸ்டமக்ல குடிக்கிறது பெஸ்ட் நமக்கு சொல்லலாம் சோ இப்போ சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கிறோன்னும் போது கொய்யா இலைகளை அப்படியே தண்ணீர்ல போட்டு குடிக்கலாம் இல்ல ஜென்ரலா நம்ம வந்து சுக்குமல்லி காஃபின்னு ஒரு விஷயம் வச்சிருக்கோம் தாத்தா எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க எக்ஸலன்டா நமக்கு வந்து சுகரை வந்து சொல்லலாம் ஏன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த விதைகள் சொல்றோம் பேசிக்கா அந்த தனியா விதைகள் நிறைய பைபர் கண்டென்ட் இருக்கு சுகர் ஈஸியா ரெடியூஸ் பண்ணுவோம் நம்ம எங்கெங்கயோ மெடிசனை தேடிட்டு இருக்கோம் வீட்லயே அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் சோ இதை பயன்படுத்தினாலே நமக்கு வந்து டெய்லி காலையில அந்த சுக்குமல்லி காஃபி குடிக்கிறோம் ஸோ அப்போது நமக்கு நல்லா ஈஸியாக அதில் கருப்பட்டி சேர்த்து குடிப்பாங்க ஸோ நிறைய பேருக்கு வந்து சுகர் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கும் ஸோ அதையுமே கருப்பட்டி சேர்த்து குடிக்கும் போது ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது ஸோ அதில் சுக்குமல்லி காஃபின்னு சொல்லும்போது வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இப்போ நூறு கிராம் நம்ம தனியாக எடுக்கிறோன்னா மிளகு சீரகம் சிற்றரத்தை இது எல்லாமே ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் லேசா ஒர்க்கு பவுடர் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு பாயில் பண்ணி ஓகே மார்னிங் எம்டி ஸ்டமக்ல இதை குடிக்கும்போது நல்ல டைஜஷன் ஆகும் கான்ஸ்டிபேஷன் இருக்காது குடிச்சிட்டு சுகர் இருக்குன்னா வாக்கிங் போகலாம் ஸோ வாக்கிங் போகும்போது ஈஸியா நமக்கு வந்து அப்சப்ஷன் நடந்து இன்சுலின் செக்ரிஷன் அதாவது இன்சுலினை வந்து தூண்டும் ஓகே இதுதான் பேசி நம்ம காலையிலேயே காஃபி குடிச்சிடும் என்ன ஆகுதுன்னா கான்ஸ்டிபேஷன் வர ஆரம்பிச்சிடும் ஸ்ட்ராங்கா நிறைய பேர் குடிச்சிருவாங்க ஸ்மோக் பண்ற ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கும் காஃபி குடிச்சிட்டு உடனே ஸ்மோக் பண்ணுவாங்க ஓகே ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது சுகரோடு சேர்ந்து அடுத்தது என்ன ப்ரெஷர் வர்றது கொலஸ்ட்ரால் வர்றது இந்த மாதிரி அடுத்தடுத்து ப்ராப்ளம் வரும் ஸோ மார்னிங்லேயே எம்டி ஸ்டோமக்லேயே இந்த மாதிரி இது பெஸ்ட்டு ஒரு டீடாக்ஸ் தெரப்பினே சொல்லலாம் ஸோ இதை குடிக்கும்போது பாடியில் இருக்க டாக்ஸின்ஸும் நமக்கு எலிமினேட் ஆகும் ஓகே டாக்டர் நீங்கள் மார்னிங் வந்து டீ வந்து இப்படி தான் குடிக்கணும்னு சொல்கிறீங்க பட் பிரேக்ஃபாஸ்ட் வரும்போது எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஸ் யூஷுவல் இட்லி தோசை தான் அப்படி சொல்கிறாங்க பட் ஒரு சுகர் பேஷண்ட் வராங்க இல்லை சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க கூட என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் கண்டிப்பா பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்டு சாப்பிடணும் இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது ஏன்னா நைட் ஏன் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறாங்கன்னா நைட்டில் லேட் நைட்டாக சாப்பிடுவாங்க மிட் நைட்டில் வந்து நல்ல ஹெவியாக மீல்ஸ் சாப்பிடுவாங்க ஏன்னா நான் ஒர்க் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன் ஒன் ஓ கிளாக் டூ ஓ கிளாக் தான் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறதுனால லேட்டாக காலையில் நைன் ஓ கிளாக் டென் ஓ கிளாக் தான் கண் மழிச்சு பிரெஞ்சு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும் ஹெல்த்தியாக சாப்பிடணும் ஸோ வெயிட் லாஸ் பண்ணாலும் நம்ம ஃபுட்டு எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தரோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம டயட் எடுக்கணும் இப்போ ஸ்பெஷலாக நம்ம சொல்லணும் சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான உணவு காலை உணவு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா இப்போ இட்லி வந்து ரொம்ப பெஸ்டான ஒரு ஃபுட்டு நம்மளோட சவுத் இந்தியன் டிஷ்ல வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அதே மாதிரி இட்லி கூட நம்ம எடுக்கக்கூடிய சாம்பார் ஸோ இட்லியும் சாம்பார் வந்து பேசிக்கா குழந்தைங்க கிட்ஸ்ல இருந்து எந்த வயதில் இருக்கிறவங்களும் அது எடுத்துக்கலாம் சாம்பார்னு சொல்லும்போது நம்ம உடல்ல நிறைய பிரச்சனைகளை வந்து அது கியூர் பண்ணுது அதுல இருக்கக்கூடிய நம்மளுடைய மூலிகைகளாக இருக்கட்டும் நம்ம மஞ்சள் சேர்க்கிறோம் பருப்பு சேர்க்கிறோம் அதை தாளிதம் பண்ணக்கூடிய மூலிகைகள் இது எல்லாமே சோ அந்த மாதிரி காலையில நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இட்லியோ சாம்பாரோ அந்த மாதிரி எடுக்கிறோம் பட் இதுல வந்து ரொம்ப அரைச்ச மாவு பொருளா இருக்குது இப்போ இட்லின்னா அன்றைக்கி மாவு ரெடி பண்ணுறோன்னா அன்னைக்கே அதை நம்ம முடிச்சிடணும் சோ இதுல நம்ம மில்லட் சேர்த்து எடுத்துக்கலாம் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி எல்லாம் இருக்கு இல்லைங்களா கருப்பு கவுனி இருக்கு காட்டு யானம் அரிசி மாப்பிளை சாம்பார் அரிசி இருக்கு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு மாப்பிளை சாம்பார் ரொம்ப பெஸ்ட்னு சொல்லலாம் அந்த பேர்ல இருக்கு பாருங்க ஒரு வலிமையை தரக்கூடியது காட்டு யானம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் யானை மாதிரியான ஒரு பலத்தை வந்து நமக்கு தரக்கூடியது ஸோ அந்த அரிசி ஏன்னா இது மெயினாக இது என்ன இது நம்ம நார்மலா சாப்பிடக்கூடிய ஒயிட் ரைஸ்க்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா பாலிஷ் பண்ணாம இருக்கும் அன்பாலிஷ்டு ரைஸ் நார்மலாக நம்ம சாப்பிடக்கூடிய ஒயிட் ரைஸ்மே என்ன பண்ணணும்னா நல்லா ஒயிட்டாக இருக்கணும் பாலிஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் கண்டென்ட் எல்லாம் போயிடுது உள்ள அந்த கார்போஹைட்ரேட் மாவுச்சத்தை மட்டும் சாப்பிட்றது இன்றைக்கி சுகர் வர்றதுக்கு ஒரு ரீசன் ஓகே அரிசி உணவு தான் நம்மளுடைய ஜீனுக்கு அந்த தென்னிந்தியர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம ஜீன்லேயே இருக்கக்கூடியது சோறு சாப்பிட்டு தான் நம்ம வளர்ந்தோம் ஆனால் இன்னைக்கு வந்து ரைஸ் சாப்பிட்டா சுகரும் வந்துடும் வெறும் சப்பாத்தி தான் சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் வந்துடுச்சு அதை எப்படி நம்ம சாப்பிடும் நம்ம தான் தவறு இல்லையா ஸோ அந்த பாலிஷ் பண்ண ரைஸை தவிர அன்பாலிஷ் ரைஸ் நம்ம எடுத்துக்கலாம் ஸோ காலையில வந்து பழைய சோறு சுகர் பேஷண்ட்ஸ் பழைய சாதம் சாப்பிட்லாமான்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும் தாராளமா சாப்பிடலாம் அது என்னன்னா அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து இல்லை காய்கறிகள் ஏதாவது கூட்டு மாதிரி செய்தோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஃபோர் ஹண்ட்ரட் டு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெஜிடபிள்ஸ் இருக்கிற மாதிரி ஓகே மூணு வேலையும் சேர்த்து நான் சொல்றது அந்த மாதிரி நம்ம காய்கறிகள் நிறைய எடுக்கும் போது ஃபைபர் உள்ள போக போக சுகர் லெவல் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு குறையா ஓகே நிறைய பேருக்கு யூரின் வந்து குளுக்கோஸ் லெவல் த்ரீ பிளஸ் ஃபோர் பிளஸ் வரைக்கும்லாம் இருக்கும் ஸோ டயட்டில் இந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்ம பண்ணும்போது யூரின் டெஸ்ட் பண்ணும்போது நல்லாவே ஒரு குறைஞ்சிரும் வித்தின் ஒரு ஃபார்ட்டி டேஸ் நம்ம இந்த மாதிரி ஒரு டயட் பிளானை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நல்லாவே குறைஞ்சிரும் ஸ்பெஷலாக இது வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நம்ம எனக்கு வந்து சுகர் ஃபஸ்ட்டு டைம் வருது இல்லை எனக்கு வந்து பாடர்லேண்ட் டயபெட்டிஸ் வர மாதிரி எட்டி பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது நம்ம அலர்ட் ஆகிட்டு இந்த டயடெல்லாம் ஃபாலோ பண்ணால் ஈஸியாகவே க்யூர் பண்ணிக்கலாம் சூப்பர் ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடுச்சு ஸோ நீங்கள் சாப்பிடும்போது கூட உங்கள் அறுசுவை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே ஸோ நம்ம ஆளுங்கெல்லாம் எப்படின்னா ஃபுட்டு நல்லா லோட் பண்ணிட்டு இந்த பாட்டுகள் வந்து ஒரு ஒரு தொகையெல்லாம் இருக்கட்டும் ஒரு பொரியலாக இருக்கட்டும் அது எல்லாமே ரொம்ப குவான்டிட்டி கம்மியாகவே இருக்கும் ஸோ சாப்பாடு நிறைய சாப்பிட்டு இந்த குவான்டிட்டிஸ் கம்மியாக அதாவது சைட்ஸ் ரொம்ப கம்மியாக வச்சு சாப்பிட்லாமா இல்லை எப்படி ஒரு மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்லாம் லன்ச் பொறுத்த வரைக்கும் நம்ம ரைஸ் எடுக்கிற அந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் இருக்கிறது நல்லது அது ஓகே சுகர் பேஷண்ட்ஸ் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கார்டியாக் இஷ்யூஸ் இருக்குது ஸோ ட இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது மெயினாக அந்த லிவர் ப்ராப்ளம் ஸோ ஃபேட்டி லிவர் கண்டிஷன்லாம் இருக்குது இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்க என்னென்னா நம்ம ரைஸோட அந்த பாதி அளவுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் அடிக்கடி என்ன பண்ணால் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கணும் ஓகே ஓ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கு அடுத்தது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ என்னன்னா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம் மூணு வேலையும் சாப்பிட்றோம் ரைட் பட் அந்த அளவுக்கு நம்ம கலரிஸ் வந்து பர்ன் பண்ணுறோமா இன்னைக்கு சுகர் வர்றதுக்கு முக்கியமான ரீசனில் ஒன்று ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கும் ஸோ அதுவுமே வந்து நமக்கு ஒரு முக்கியமான ரீசன் தான் ஸோ நம்ம நல்லா காலையில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வாக் பண்ணுங்கள் யோகா பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஈஸியாக நமக்கு வந்து இன்சுலின் சீக்ரியேட் ஆகுது ஓகே சோ இப்போ நைட் வரும்போது எல்லாருமே வந்து காலையில இட்லி தோசை எல்லாம் ஃபைன் தான் நைட் வரும்போது எல்லாரும் வந்து ஒரு ஒரு ஓட்ஸ் மாதிரி போயிடலாம் இல்ல ஓகே ஒரு உப்பா மாதிரி போயிடலாம் அதுதான் ரொம்ப நல்லது சுகரும் வராது லைக் சுகர் லெவலும் ஏறாது அப்படின்னு சொல்றாங்க சோ நைட்டுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் யாரு ஏதாவது இருக்காரோ இருக்கு இருக்கு என்னன்னா இப்போ ஓட்ஸ் இருக்குறீங்கன்னா அதுக்கு பதிலா நம்மளுடைய அவள் வகைகளை எடுத்துக்கலாம் அதுல முக்கியமா பார்த்தோம்னா இந்த சிகப்பு அவள் எல்லாம் இருக்கும் இன்னைக்கு மில்லட்ஸ்லயே அவள் எல்லாம் இருக்கு இதெல்லாம் நம்ம இடையில மறந்த விஷயங்கள் பார்த்தோம்னா ரைஸை விட ஃபைபர் கண்டென்ட் இருக்கும் ஈஸியா டைஜஷன் ஆகும் சில நைட்ல தூங்கும் போதே தூக்கத்துல இருந்து வந்து நெஞ்சரிச்சல் இருக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இருக்குலாம் சொல்லுவாங்க சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரவு நேரத்தில் அந்த அவள் சார்ந்த உணவுகளை அவள் வந்து உப்புமா செய்து சாப்பிட்றதோ இல்ல கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து இல்ல பால் சேர்த்து சாப்பிட்றதோ அது நல்லதா இருக்கும் அதே மாதிரி இரவு நேரத்தில் கொஞ்சம் காய்கறிகள் எடுத்தோம்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் பிளட் சுகர் அதிகமாகவே இருக்கும் ஸோ ஃபாஸ்டிங்னால் மார்னிங் எடுக்கும் போது ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்டிங் சுகரில் எனக்கு பிளட் சுகர் லெவல் குறையவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நைட்டு நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுக்கணும் இதுதான் சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பிஞ்சி காய்கறிகள் ரொம்ப நல்லது ஓகே பிஞ்சி காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது கத்திரி பிஞ்சு முருங்கை பிஞ்சு அவரை பிஞ்சு இது எல்லாமே பிஞ்சு காய்கறிகள்லாம் இன்னும் ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும் ஸோ அது நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் நைட் டைமில் எடுத்துக்கலாம் ஸோ அதே மாதிரி இரவு நேரத்தில் பால் குடிக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் ஸோ இரவு ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரோம்னா கொஞ்சம் பால் குடிக்கலாம் அதுவும் கபம் இருந்துச்சுன்னா கபம்னா சளி தொந்தரவு இருக்குது நெஞ்சில் அடிக்கடி கோழை கட்டு இருக்குன்னா அவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம் ஓகே ஸோ இரவு நேரம் உறங்கும் பொழுது நம்ம அதுக்குன்னே நிறைய மெடிசன்ஸ் இருக்கு ஸோ சர்க்கரை நோயாளிகள் எடுக்க பாலில் கலந்து இது நைட்டு சாப்பிடுங்க ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் மில்கில் வந்து நம்ம டர்மிக் பவுடர் போடுறது இல்லை உறக்கம் வரலை அப்படின்னா அஸ்வகாந்தாவோ இல்லை ஜாதிக்காய் சூரணமோ கொஞ்சம் போட்டு குடிக்கிறது இது எல்லாமே நமக்கு உறக்கத்தை வந்து ஆழ்ந்த உறக்கம் வரும்